தூக்கமின்மையை போக்கி நிம்மதியாக தூங்கும் வழிமுறைகள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தூக்கமின்மை என்பது உடலுக்கு தேவையான அளவு தூங்க முடியாமல் இருக்கும் ஒரு நோய் அறிகுறி. நல்ல தூக்கமும் மகிழ்ச்சியும் இருந்தால் மனிதன் மிகவும் இளமையாக இருப்பான். இரவு தூக்கம் நிம்மதியாக இருந்தால் உடலில் வேறெந்த பெரிய நோயும் இல்லை என்று தெரிந்து கொள்ளலாம். பிறந்த குழந்தைக்கு பதினாறு மணியிலிருந்து இருபது மணி நேரம் வரை தூக்கம் தேவைப்படுகிறது. வயது வந்தவர்களுக்கு ஏழு முதல் ஒன்பது மணி நேரம் வரை தூக்கம் தேவைப்படுகிறது. வயதானவர்களுக்கு ஐந்து முதல் ஆறு மணி நேரம் வரை தூக்கம் தேவைப்படுகிறது. சிறு வயதினருக்கு வரும் சிறிய தொந்தரவுகளினால் தூக்கம் தடைபடும். அது விரைவில் சரியாகிவிடும். ஆனால் முப்பது வயதிற்கு மேல் ஆண் பெண் இருவருக்குமே வரும் தூக்கமின்மை பிரச்சனை தான் உடல் நலத்தை பாதிப்பதோடு மனநலத்தையும் பாதிக்கிறது. உடலில் ஏற்கனவே இருக்கும் சர்க்கரை, இரத்த அழுத்தம் போன்ற நோய்களுக்கு சிகிச்சை பெற்று வருபவர்கள், அடிக்கடி தலைவலி பிரச்சனை உள்ளவர்கள், கேன்சர் போன்ற நோய்களுக்கு ரேடியோதெரபி மற்றும் ஹீமோதெரபி சிகிச்சை மேற்கொள்ளும் நபர்கள் தூக்கமின்மை பிரச்சனையால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. அதிக உடல் எடை காரணமாகவும் தூக்கம் தடைபடும். பகல் நேரத்தில் தூங்கும் பழக்கம் உள்ளவர்களுக்கும் உறக்கம் பிரச்சனையே. இரவில் நீண்ட நேரம் டிவி, கம்ப்யூட்டர் பார்ப்பது மற்றும் மனக்குழப்பம், மன அழுத்தம் உள்ளிட்ட உளவியல் சிக்கல் இருந்தாலும் தூக்கம் பிரச்சனையாக மாறும். தூக்கமின்மையின் காரணமாக எந்த விஷயத்திலும் இவர்களால் முழு ஈடுபாடு காட்ட முடியாது. கவனக்குறைவால் மற்ற வேலைகளும் கெடும். தூக்கம் தடைபட்டு அடிக்கடி எழுந்திருத்தல் போன்ற தொல்லைகள் தொடரும். இதனால் உடல் சோர்வு, தெளிவாக முடிவெடுக்க தெரியாமல் திண்டாடுதல், உடல் தளர்ச்சி, யோசிக்க முடியாமல் திணறுதல் போன்ற பிரச்சனைக்கு ஆளாவார்கள். மூளையில் சுரக்கும் செரோட்டின் அளவு குறையும் போதுதான் தூக்கமின்மை பிரச்சனை உருவாகிறது. தேநீர், காஃபி, மதுபானங்கள், போதைப் பொருட்கள், புகைப்பிடிப்போர் மற்றும் புகையிலை வாயில் மென்று கொண்டிருப்பவர்களுக்கு தூக்கம் என்பது குறைபாடாகவே இருக்கும். மேலும் பல நோய்களை உண்டாக்கும். குறிப்பாக நரம்பு தளர்ச்சியை நிச்சயம் ஏற்படுத்துகிறது. நல்ல காற்றோட்டம் இல்லாத படுக்கையறை, அதிக வெளிச்சமுள்ள படுக்கையறை, அதிக சத்தமுள்ள படுக்கை அறைகளில் உள்ளவர்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனை ஏற்படும். உதாரணமாக தொலைக்காட்சி பெட்டி, தொலைபேசி மற்றும் செல்போன் படுக்கையறையில் வைத்துக் கொள்வதை தவிர்க்கவும். அவைகள் தூக்கத்தை மிகவும் கெடுக்கும். இரவில் அதிகமான உணவு உண்பதாலும், குறிப்பாக ஒன்பது மணிக்கு மேல் உணவு அருந்திவிட்டு உடனடியாக உறங்கப் போவது அல்லது சாப்பிடாமல் பட்டினியாக தூங்குவது தூக்கத்தை கெடுக்கும். இரவில் தூங்குவதற்கு ரெண்டு மணி நேரத்திற்கு முன்பே சாப்பிடுங்கள். ஏனெனில் தூங்குவதற்கு ஐந்து நிமிடத்திற்கு முன்பு சாப்பிடுவதாக இருந்தால் அவசரமாக சாப்பிடுவோம். இதனால் உணவானது செரிமானம் அடையாமல் தூக்கத்தை கெடுக்கும். பயப்படுவதும் தூக்கத்தை கெடுக்கும். சுகாதாரமற்ற படுக்கை, கடுமையான குளிர், கடுமையான வெயில் காரணமாக தூக்கமின்மை ஏற்படும். பகலில் தூங்குபவர்களுக்கும் இரவு பணியில் ஈடுபடுபவர்களுக்கும் தூக்கம் பாதிக்கப்படும். தினமும் குறிப்பிட்ட நேரத்திற்கு தூங்க செல்வது அவசியம். மதியம் மற்றும் மாலை நேரங்களில் குட்டி தூக்கத்தை அறவே தவிர்க்க வேண்டும். படுக்கைக்கு செல்வதற்கு முன்பு சிறிது தூரம் நடப்பது, குட்டி குளியல் எடுக்கலாம். இதனால் மனம், உடல் ரிலாக்ஸ் ஆகும். தூக்கமும் நன்றாக வரும்.
தூங்க செல்லும் போது தளர்வான பருத்தி உடை அணிந்து முடியை இறுக்கமின்றி வைத்துக் கொள்ள வேண்டும். மனதில் உள்ள கவலைகளுக்கு குட்பை சொல்வது நல்லது. படுக்கையில் இருந்து கொண்டு அலுவலக வேலைகளை செய்யக்கூடாது. தூங்குவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக வெதுவெதுப்பான தண்ணீரில் கால்களை வைத்திருப்பது ஒரு இதமான சூழலை உடலுக்கு தந்து தூக்கத்தை வரவழைக்கும். படுக்கும் முன் மது, புகையிலை, பாக்கு போன்ற போதை வஸ்துக்களை பயன்படுத்துவது மிக மிக தவறு. சூடான பால் ஒரு டம்ளர் குடிப்பது நல்லது. படுக்கை அறை மித வெளிச்சத்துடன் இருக்க வேண்டும். இரவு நெடுநேரம் வரை கம்ப்யூட்டர், செல்போனை கதியென்று கிடக்கும் பழக்கத்தை மாற்றுவது நல்லது. வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் மனம் விட்டு பேசுவதன் மூலம் சூழலை இனிதாக்கி கொள்ளலாம். ஆழ்ந்து மூச்சை இழுத்து விடுவது, தியானம் போன்றவை நல்ல உறக்கத்துக்கு வழிவகுக்கும். வெண்தாமரையுடன் மஞ்சள் தூள் சிறிது சேர்த்து கஷாயம் காய்ச்சி குடித்தால் நன்றாக தூக்கம் வரும். ரோஜாப்பூ, வெள்ளை மிளகு, சுக்கு ஆகியவற்றில் தலா ஐம்பது கிராம் எடுத்து அரைத்து காலை மாலை இரண்டு வேளையும் சாப்பிட்டு வந்தால் தூக்கமின்மை பிரச்சனை தீரும். முக்குளிக்கீரையை சூப் செய்து மாலை நேரத்தில் சாப்பிட்டால் இரவில் நன்றாக தூக்கம் வரும். மாம்பழச்சாறுடன் பால் கலந்து சர்க்கரை சேர்க்காமல் குடித்தால் தூக்கம் வரும். மருதாணி பூக்களை தலையணையின் அடியில் வைத்து தூங்கினால் நன்றாக தூக்கம் வரும். மணலிக்கீரை, துளசி, வில்வம் மூன்றையும் சம அளவு எடுத்து உலர்த்தி பொடியாக்கி இரவு நேரத்தில் தினமும் இரண்டு கிராம் அளவிற்கு சாப்பிட்டால் நன்றாக தூக்கம் வரும். மணலிக்கீரையை உலர்த்தி பொடியாக்கி தினமும் காலை மாலை இரண்டு வேளையும் சாப்பிட்டால் மன அழுத்தம் குறைந்து நல்ல தூக்கம் வரும். இருபது கிராம் கொத்தமல்லியுடன் மூன்று கிராம் கசகசா சேர்த்து அரைத்து சாப்பிட்டால் நன்றாக தூக்கம் வரும். வேப்பிலையை வறுத்து தலைக்கு வைத்து தூங்கினால் நன்றாக தூக்கம் வரும். இரவில் வயிற்றில் ஏற்படும் உப்பு சத்தால் தூக்கம் வராமல் தவிப்பவர்கள் உடனடியாக வெந்தயக்கீரை, நிலவாரை இலை இரண்டையும் சம அளவில் எடுத்து அதில் ஓமம் சேர்த்து அரைத்து சாப்பிடலாம். நல்ல வெதுவெதுப்பான நீரில் புதினாவை போட்டு கொதிக்க விட்டு இறக்கி வடிகட்டி அதில் சிறிது எலுமிச்சை சாறு சேர்த்து தேன் கலந்து குடித்தால் இரவில் நல்ல தூக்கத்தை பெறலாம். சர்க்கரை சேர்க்காத சீமை சாமந்தி டீயை இரவில் படுப்பதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன் குடித்தால் நரம்புகள் தளர்ந்து மன அழுத்தம் குறைந்து நல்ல தூக்கத்தை பெற முடியும். ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான பாலில் ஒரு டீஸ்பூன் தேன் கலந்து இரவில் படுக்கும் முன் குடித்து வர உடல் நன்கு ரிலாக்ஸ் ஆகி ஆழ்ந்த உறக்கத்தை பெறலாம். பாலில் உள்ள வைட்டமின் இ இரவில் இனிமையான தூக்கத்தை பெற உதவும். அதிலும் பாதாம் பாலை உணவு முடிந்து குடித்து ஒரு மணி நேரம் கழித்து தூங்கினால் நன்கு தூக்கம் வரும். இஞ்சி டீயை இரவில் குடித்தால் உணவுகள் எளிதில் செரிமானமாகி செரிமான பிரச்சனைகளின்றி நல்ல ஆழ்ந்த மற்றும் நிம்மதியான தூக்கத்தை பெறலாம்.